எஸ்டர்டே அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி பிரபாஸோடைய பர்த்டே. இதனால் அனிமல் பட டைரக்டர் சந்தீப் ரெட்டி வாங்க டைரக்ஷனில் பிரபாஸ் நடிச்சிட்ருக்க Spirit மூவியோடைய கிளிம்ஸை லான்ச் பண்ணியிருந்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அக்டோபர்லேயே படத்துடைய டைட்டில் ஸ்பிரிட்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு two thousand twenty five May மாதம் ஹீரோயின் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதற்கடுத்து எஸ்டர்டே GLIMPSE வந்திருக்கு. ஃபேன்ஸ்லாம் என்ன எதிர்பார்த்துருப்பாங்கன்னா, பர்த்டே ஸ்பெஷலாக வரப்போகுது, ஸோ பிரபாஸை எந்த லுக்கில் சந்தீப் ரெட்டி வாங்க காட்ட போகிறாருங்கிறத ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் சந்தீப் கிளிம்ஸில் பிரபாஸையே காட்டலை. ஆனாலும் ஃபேன்ஸ்லாம் செம்மையாக இப்போ செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரபாஸுங்கிற டைட்டில் கார்டுக்கு மேலே இந்தியாஸ் பிக்கெஸ்ட் சூப்பர் ஸ்டார்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பிரபாஸோடைய லுக்கை காட்டியிருந்தப்போ கூட இல்லாத செலிப்ரேஷனை ஃபேன்ஸ்க்கு இப்போ கொடுத்துருக்க. ஸோ ஃபேன்ஸை இவர் குஷிப்படுத்திட்டாரு. அடுத்து அட்லி மாதிரியான டேரக்டர்ஸ் கிட்ட இப்படி ஒரு கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவோட பர்த்டே ஸ்பெஷலாக விடணும்னு சொல்லியிருந்தா அதையே ஸ்லோ மோஷனில் பல கோடிகள் செலவு பண்ணி எடுத்திருப்பாரு. ஏன்னா ரீசெண்டாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையே நூற்றி ஐம்பது கோடிக்கு அட்லி எடுத்திருக்கிறாராம். இந்த மாதிரிலாம் பண்ணாமல் ஒரு ஆடியோவையே வீடியோவை ரெடி பண்ணி விட்ட சந்தீப் ரெட்டி வாங்காவுடைய ஐடியா செம. வீடியோவில் வர பிஜிஎம் அண்ட் சவுண்ட் மிக்சிங் ரெண்டுமே சூப்பராக இருந்தது. ட்ரிப்டி டிம்ரி, கஞ்சனா, பிரகாஷ் ராஜ், விவேக் ஓபராய்லாம் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. ஆடியோவை வச்சே பார்த்தா போலீஸாக இருந்த ஹீரோ அரெஸ்ட் பண்ணப்பட்டு கைதி யூனிஃபார்மோட வராரு. இவருடைய ஈகோவை பிரகாஷ் ராஜ் ட்ரிகர் பண்ணுறாரு. இது வரைக்கும் பிரபாஸ் Spirit படத்தில் போலீஸாக தான் நடிக்கிறாருன்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. பட் இப்போ ஒரு கைதியாகவும் நடிச்சிருக்காரு போல். பெருசாக செலவே இல்லாமல் ஹீரோவுடைய கிளிம்ஸையும் கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டையும் ஒரே வீடியோவில் சூப்பராக சந்தீப் ரெட்டி வாங்க முடிச்சிட்டாரு. அனிமல் படத்துடைய ப்ரொமோஷன் டைம்லேயே நான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன். சந்தீப் ரெட்டி வாங்காவுக்கு ஆன்லைன் ப்ரொமோஷனெல்லாம் பெருசாக ஹோப் இல்லை போல். இப்படி தான் அனிமலோடைய ப்ரொமோஷன் எல்லாமே இருந்தது. ஏதோ ஏனோ தானோன்னு தான் பண்ணியிருந்தார். பட் படம் சூப்பராக இருந்தது. Spirit கொரியன், மேண்டரின், ஜாப்பனீஸ் மொழிகளையும் ரிலீஸ் ஆக போகுதுங்க. இதை Spirit வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்த்தா டான்லி Spirit படத்தை நடிக்கிறது கன்ஃபார்ம் தான் போல். Spirit GLIMPSE பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க CinE Explore சேனலை.